தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் வந்து TANSCHE Syllabus புதிய பாடத்திட்டம் தமிழ்நாட்டிற்குரிய அனைத்து பல்கலைக்கழகங்கள் வழியாக கல்லூரிகளுக்கு பாடமாக வச்சிருக்கிறாங்க. அந்த பாடத்தில் அடித்தள படிப்பில் பகுதி ஒன் பொதுத்தமிழுக்கு குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம் சார்பாக ஒரு அனைத்து பாடப்பகுதிகளையும் உள்ளடக்கி ஒரு நல்ல நூலை வந்து தயாரித்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நூலில் இருக்கிற பாடத்தின் அடிப்படையில் பெரும்பாலும் வினாக்கள் அமையும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு, எல்லாருக்குமான ஒரு எதிர்பார்ப்பு. அதில் சென்ற பருவத்தில் முதல் பருவத்தில் தமிழ் இலக்கிய வரலாறு ஒன்று பாடமாக இருந்தது, தமிழ் இலக்கிய வரலாறு. இந்த இரண்டாம் பருவத்தில் ஈவன் செமஸ்டரில் தமிழ் இலக்கிய வரலாறு ரெண்டு பாடமாக இருக்குது. இந்த ரெண்டு பாடத்தில் என்னெல்லாம் பாடமாக வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ் இலக்கிய வரலாறு அறிமுகத்தில் சிற்றிலக்கியம், அந்த சிற்றிலக்கியத்துக்குள்ள குறவஞ்சி இலக்கியம், கலம்பக இலக்கியம், உலா இலக்கியம், பரணி இலக்கியம், பள்ளு இலக்கியம், பிள்ளைத்தமிழ் இலக்கியம், தூது இலக்கியம், அந்தாதி இலக்கியம். இது அலகு ஒன்றுல முதல் பகுதி. அலகு ஒன்றிலே ரெண்டாம் பகுதியில தனிப்பாடல், புறத்திரட்டு, தமிழ் நாவலர் சரிதை, பிரபந்த திரட்டு, பன்னூல் திரட்டு, இரட்டை புலவர்கள், காளமேகம், ஔவையார், அந்தக கவி வீரராகவர், சத்திமுத்த புலவர். இது வந்து ரெண்டாவது பகுதி முதல் அலகுல. மூணாவது பகுதியில இக்கால இலக்கியம், அதுல கவிதை, சிறுகதை, நாடகம், உரைநடை, இதழ்கள், கடிதம், திராவிட இயக்கம் வளர்த்த தமிழ். இது அலகு ஒன்றுல. இது என்ன அப்படின்னா, முதல்ல ஒரு அறிமுகப்படுத்திடுறாங்க. சிற்றிலக்கியம்னா என்னென்ன அறிமுகம், தனிப்பாடல்கள் ஒரு அறிமுகம், இக்கால இலக்கியம் அறிமுகம். அலகு ரெண்டுல சிற்றிலக்கியமும் தனிப்பாடல்கள்ல குறிப்பிடத்தக்க நூல்களை வந்து அவங்க வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. சிற்றிலக்கியத்துல கலிங்கத்து பரணி, திருக்குற்றால குறவஞ்சி, பரணிக்கு கலிங்கத்து பரணி, குறவஞ்சிக்கு திருக்குற்றால குறவஞ்சி, பள்ளு இலக்கியத்துக்கு முக்கூடற் பள்ளு, அந்தாதிக்கு அபிராமி அந்தாதி, கலம்பகத்துக்கு திருவரங்க கலம்பகம், அப்புறம் தமிழ் விடுதூது. இது சிற்றிலக்கிய நூல்கள். அலகு ரெண்டுல முன்னாடி பார்த்தது என்ன அப்படின்னா, ஆஹ் குறவஞ்சினா என்னன்னு பார்த்தோம். இதுல ஒரு குறிப்பிடத்தக்க மிக முக்கியமான சிற்றிலக்கிய நூல்களை அறிமுகப்படுத்துறதாக இதை பார்க்கிறோம். அடுத்து தனிப்பாடல்கள்ல ஆஹ் தனித்தனி புலவர்களை அறிமுகப்படுத்தி தனிப்பாடல்கள் எழுதி புகழ் பெற்றவங்களை ஔவையார், காளமேக புலவர், அந்தக கவி வீரராகவர், சத்திமுத்த புலவர், இதெல்லாம் வந்து தனிப்பாடல்ல வந்துருச்சு. இக்கால இலக்கியம் ஒன்றுல கவிதைகள்ல அலகு மூன்றுல, இக்கால இலக்கியம் ஒன்று அலகு மூன்றுல பாரதியார் அவருடைய பாரத சமுதாயம் வாழ்கவே என்கிற ஒரு கவிதை, பாரதிதாசன் சிறுத்தையே வெளியில் வா, நாமக்கல் கவிஞரோட கத்தியின்றி ரத்தமின்றி, கவிஞர் தமிழ் ஒளியோடைய மீன்கள் அந்தி நிலா பார்க்கவா அப்படிங்கிற பகுதியிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. ஈரோடு தமிழன்பனுடைய எட்டாவது சீர் அப்படிங்கிற ஒரு கவிதை வணக்கம் வள்ளுவர் நூலிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. சிறுகதையில் அழகு மூன்றுல ரெண்டாவது பகுதியில் புதுமை பித்தனுடைய கடிதம், ஜெயகாந்தனுடைய வாய்ச்சொற்கள், ஆர் சூடாமணி அவருடைய அந்நியர்கள், இந்த மூன்று கதைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. உரைநடையில கடித இலக்கியம் மு வரதராஜனுடைய தம்பிக்கு அப்படிங்கிற நூலில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு கடிதங்களை பாடமாக கொடுத்துருக்குறாங்க. அழகு நான்குல இக்கால இலக்கியம் ரெண்டு, பேச்சுரையும் கட்டுரையும், அதில் பெரியார் ஈவே ராமசாமி அவர்களுடைய திருக்குறள் மாநாட்டு உரை, சி என் அண்ணாதுரை அவர்களுடைய இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டு உரை, மு கருணாநிதி அவருடைய தொல்காப்பிய பூங்கா, இதெல்லாம் வந்து பேச்சுரையும் கட்டுரையிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி. அழகு நான்குலே பகுதி ரெண்டுல நாடக தமிழும் திரைத்தமிழும், இதுல மு கருணாநிதி அவர்களுடைய ராஜா ராணி, அதுல வந்து சாக்ரடீஸ், சாக்ரடீஸ் ராஜாராணி பகுதி, அண்ணாவுடைய வேலைக்காரி பகுதி. இதழியல் தமிழ்ல அழகு நான்குலே மூன்றாவது பகுதியில இதழியல் தமிழ், இதுல செம்மொழி வரலாற்றில் சில செப்பேடுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அழகு அஞ்சுல முழுக்க முழுக்க பகுதி ஒன்று படிக்கக்கூடிய கலைப்பிரிவு அறிவியல் பிரிவு சார்ந்த மாணவர்களுக்கு மொழி பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அதுல சொல் வேறுபாடு அறிதல் மற்றும் பிழை தவிர்த்தல் ரெண்டு பகுதியில வாசி, வாசிப்பது, வாசிப்பவர், சுவர், சுவற்றில், சுவரில், வயிறு, வயிறில், வயிற்றில், கோயில், கோவில், கருப்பு, கருப்பு, இயக்குனர், இயக்குனர், சில்லறை, சில்லறை, முறித்தல், முறித்தல், மனம், மனசு, மனது, அருகில், அருகாமையில், அக்கறை, அக்கறை, மங்களம், மங்களம், மொழிபெயர்ப்பு. அடுத்து அஞ்சாவதுலேயே மொழிபெயர்ப்பு, மொழிபெயர்ப்பின் தேவை, மொழிபெயர்ப்பில் மொழிகளின் பங்கு, அப்புறம் மொழிபெயர்ப்பாளர். அடுத்து என்ன அப்படின்னா மொழிபெயர்க்கக்கூடியவை, மொழிபெயர்ப்பின் சிறப்பு இயல்புகள், இதெல்லாம் வந்து பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இறுதியில வினாத்தாள் அமைப்பும் மாதிரி வினாத்தாளும் கொடுத்துருக்குறாங்க. இது இரண்டாம் பருவத்துல பகுதி ஒன் படிக்கக்கூடிய தமிழ் மாணவர்களுக்கான ஒரு பாடமாக அமைந்திருக்கு. இதுல அழகு ஒண்ணுல தமிழ் இலக்கிய வரலாறை அவங்க வந்து அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. தமிழ் இலக்கிய வரலாற்றுடைய பெரும் பகுதியை ஒரு முழுமையாக அறிமுகம் செய்யக்கூடிய நோக்கத்துல முதல் பருவத்துல சில பாடங்களை வந்து இவங்க வந்து கொடுத்தாங்க பாடத்திட்டத்துல. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த பருவத்துல மீதமுள்ள பாடல்கள் பாடங்களை இவங்க சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா சிற்றிலக்கியம், தனிப்பாடல், இக்கால இலக்கியம், இது குறித்து தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் பகுதியில சிற்றிலக்கியம், சிற்றிலக்கியத்தை அறிமுகப்படுத்துகிற போது தமிழ் மொழியில காணக்கூடிய இலக்கியங்களை பேரிலக்கியம், சிற்றிலக்கியம்னு ரெண்டு வகையாக பிரித்து சொல்லுவாங்க. ஒரு கதை தலை தலைவன், அப்புறம் தலைவியினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரையிலான ஒரு முழுமையான வாழ்க்கையையும் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றையும் உள்ளடக்கமாக கொண்டுள்ள காப்பிய இலக்கியங்களுக்கு பேரு பேரிலக்கியம்.
புலவர்கள் தெய்வத்தின் மீதும் வள்ளல்கள் மீதும் அருளையும் பொருளையும் பெற கருதி பாடிய சிறிய நூல்கள் அனைத்தையும் சிற்றிலக்கியம் சொல்றாங்க அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. வடமொழியில இதனை பிரபந்தம் என்று அழைக்கிறார்கள். தொல்காப்பிய நூற்பாக்கள்ல சில இலக்கிய கூறுகள் காலப்போக்கில் தனித்தனி இலக்கியங்களாக பிற்காலத்துல உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுது. சான்றுக்காக தொல்காப்பியத்துல புறத்திணையில எண்பத்தி நான்காவது நூற்பால குளவி மருங்கினும் கிழவதாகும் அப்படிங்கிற நூற்பா தான் பிற்காலத்துல பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற ஒரு இலக்கிய வகை தோற்றத்துக்கு காரணமாக அமைஞ்சது. காமப்பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் என்மனார் புலவர் அப்படின்னு தொல்காப்பியத்துல புறத்திணையில இருக்கக்கூடிய எண்பத்தி மூன்றாவது நூற்பா தான் பிற்காலத்துல பெரிய திருமடல், சிறிய திருமடல் போன்ற இலக்கியங்கள் தோற்றம் பெறுவதற்கு அது வந்து காரணமாக அமைந்ததாக நம்ம வந்து உணரப்படுகிறது. இது போன்ற நிறைய தொல்காப்பியத்தில் இருந்த நூற்பாக்கள் அதுதான் பிற்காலத்துல ஒரு சிற்றிலக்கிய வடிவமாக உருவெடுக்கிறத உருவெடுத்து அமைந்திருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த சிற்றிலக்கியம் தோன்றதற்கு என்ன காரணம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு தொடங்கி பேரிலக்கியங்களான காப்பி இலக்கியங்கள் படைப்பது ரொம்ப அருகி போய் சிற்றிலக்கியங்களுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப பெருகுது. அதற்கு என்ன காரணம்னா அந்த காலத்துல இருக்கக்கூடிய அரசியல் சூழல் தான் முக்கியமான காரணமாக அமைந்தது. பிற்கால சோழ பேரரசு வீழ்ச்சியுற்று ஒரு புறம் பாண்டியர்களும் இன்னொரு புறம் என்ன அப்படின்னா விஜயநகர பேரரசுடைய நாயக்க மன்னர்களுடைய ஆட்சியும் அதன் ஊடவே இஸ்லாமிய மன்னருடைய வருகையும் தமிழகம் வந்து அந்த சூழல்ல தமிழகம் வந்து ஒரு தெளிவற்ற அரசியல் சூழல்ல சிக்கி தவித்ததை பார்க்க முடியும். தொடர்ச்சியாக ஓயாத போர்களும் பூசல்களும் உள்நாட்டில் நடந்த குழப்பங்களும் அப்போ வந்து ரொம்ப மலிந்து கிடந்தது. மக்கள் ஏழ்மையிலும் பிணிகளாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்ப பேரரசர்களுடைய ஆட்சி போய் சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள், பாளையக்காரர்கள், ஜமீன்தார்கள்னு ஒரு அமைதியற்ற அரசியல் சமூக வாழ்க்கை சூழல் வந்து அப்ப இருந்தது. அப்ப பேரரசர்களை மட்டுமே பாடி பெரும்பொருள் பெற்று பேரிலக்கியங்களை படைத்த புலவர்கள் நிலையற்று இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களுடைய அந்த குறுநில மன்னர்களுடைய அரசியலை ரொம்ப விரைந்து பாடி உடனே பொருள் பெறக்கூடிய ஒரு எளிய சூழ்நிலை வந்து அப்ப ஏற்பட்டது. அப்ப பேரிலக்கியங்கள் அளவுல சுருங்கி ரொம்ப சிரித்து போயிடுச்சு. இருந்தாலும் பேரிலக்கியங்களுக்கும் சிற்றிலக்கியங்களுக்குமான ஒரு மரபார்ந்த உறவுகள் அப்படியே தொடர்ந்து இருந்ததை நம்ம தமிழ் இலக்கிய வரலாறுல பார்க்க முடியும். அப்ப காப்பி இலக்கியத்துல இலக்கியத்துல இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு சிறு பகுதி இல்லைன்னா ஒரு சிறு கூறு அதை தேர்ந்து எடுத்துக்கொண்டு அதனை விரித்து பாடுவதாக இந்த சிற்றிலக்கியம் அமைந்ததை நம்ம இலக்கிய வரலாற்று பகுதியில் உணர முடியும். அதாவது காப்பியங்கள்ல அங்கங்க இடம்பெறக்கூடிய ஒரு தலைமக்களுடைய பிறப்பு, வளர்ப்பு போன்றவை தான் பிள்ளைத்தமிழ் அப்படின்ற ஒரு சிற்றிலக்கிய வகையாக உருவெடுத்தது. போர் வெற்றி, அந்த மன்னர்களோடது அரசர்களோடது தலைவனோட போர் வெற்றி தான் பரணி என்கிற இலக்கிய வகைமையாக ஆனது. காப்பிய தலைவனுடைய வெற்றி பயணங்கள் உலாவாக மாற்றம் பெற்றது. தலைமக்களுடைய ஏக்கம், குறிகேட்டல், நிமித்தம் பார்த்தல் இவை தான் பிற்காலத்துல குறவஞ்சி இலக்கியமாக மாறியது. காப்பிய தலைவருடைய பிரிவு காலத்துல அனுப்பப்பட்ட தூது நடவடிக்கைகள் தூது என்ற இலக்கிய வகைமையாக அடையாளப்படுத்தப்பட்டது. இவ்வாறாக சிற்றிலக்கியங்கள் தோற்றம் பெற்று ஏறக்குறைய ஒரு எண்ணூறு ஆண்டுகளாக இந்த இலக்கிய சிற்றிலக்கிய மரபு இருந்ததாக, கோலோச்சி இருந்ததாக பார்க்க முடியுது. பேரிலக்கியங்களுடைய ஒரு பகுதி தான் சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொன்னாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது அப்படிங்கிற முதுமொழிக்கு ஏற்ப மொழி அழகு, கதை கூறக்கூடிய உத்தி, சந்தநயம் போன்றவற்றில் சிற்றிலக்கியங்கள்ங்கிறது எல்லளவும் குறைந்தவை அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அறியலாம். அடுத்து சிற்றிலக்கியத்துடைய வகை. இது இப்போ நம்ம சொன்னது எப்படின்னா சிற்றிலக்கியம் உருவாவதற்கான காரணத்தை வந்து தோற்ற காரணத்தை நம்ம வந்து பார்த்தோம். அடுத்து இந்த சிற்றிலக்கியங்களை தாண்டி சிற்றிலக்கியத்தோட வகைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சிற்றிலக்கிய வகைகள். தமிழில் உள்ள சிற்றிலக்கியங்களை தொண்ணூத்தாறு அப்படிங்கிற தொகையில அடக்கி கூறுறது ஒரு மரபு. ஒரு தமிழில் வந்து தொண்ணூத்தாறு சிற்றிலக்கியங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கறது ஒரு மரபு. இப்போ இந்த மரபு பிரபந்த மரபியல் அப்படிங்கிற இலக்கண நூல்லையும் படிக்காசு புலவர் பாடிய சிவத்தெழுந்த பல்லவராயன் உலா அந்த உலா நூல்லையும் தொண்ணூற்றாறு கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படிங்கிற தொடர்ல இருந்து காணப்படுவதாக இங்கு சுட்டி காட்டப்படுது. ஆனா இதுவரை சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு அப்படின்னு வரையறுத்து கூறினது யாரும் கிடையாது அப்படின்னு விளக்கி சொல்றாங்க. சிற்றிலக்கியங்களை சொல்லக்கூடிய இந்த பாட்டியல் நூல்களுக்கிடையேயும் சிற்றிலக்கியத்துடைய வகையை பற்றி கூறுகிற போது எண்ணிக்கையில நிறைய வேறுபாடுகள் இருக்கிறத அந்த பாட்டியல் நூல் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தொண்ணூத்தாறு என்ற வரையறைக்குள்ள சிற்றிலக்கியங்களை அடக்கி கூறுவது பொருந்தாது அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதனால பெரு வழக்காக இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்களுடைய வகைகள் சிலவற்றை மட்டும் இங்க சுருக்கமாக அறிமுகப்படுத்துறாங்க. ஏன்னா பகுதி ஒன் தமிழ் படிக்கிறதுனால அது சுருக்கமாக அறிமுகப்படுத்துறாங்க. முதல்ல குறவஞ்சி இலக்கியம். இறப்பு நிகழ் எதிர்வு என்னும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்திப்பாட்டை அப்படின்னு குறவஞ்சிக்கு பன்னீர் பாட்டியல் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து இலக்கணம் கூறுகிறது.
குறத்தி பாட்டு என்றும் இந்த இலக்கியத்துக்கு வேறு பெயர் வந்து வழங்கப்படுது. இந்த குறவஞ்சி நூலுங்கிறது, குறவஞ்சி பாடல் அப்படிங்கிறது ஆசிரியப்பா, வெண்பா, தரவு, கொச்சகம் முதலியவற்றோடு சிந்து, கன்னி ஆகிய பாவினங்களும் கலந்து வருமாறு இந்த குறவஞ்சி இலக்கியம் பாடப்படுறதை நம்ம பார்க்க முடியும். இது ஒரு அரசனையோ ஒரு தெய்வத்தையோ தலைவனாக கொண்டு பாடப்படக்கூடிய ஒரு நூல் இது. தலைவன் இது எப்படி அமைஞ்சிருக்கும் இந்த குறவஞ்சி இலக்கியம் அப்படின்னா, தலைவன் உலா வருவது, தலைவி பந்தடித்து விளையாடுவது, உலா வரும் தலைவனை கண்டு தலைவி காதல் கொள்ளுவது, காதல் மேலிட்டால் வருந்தும் தலைவி திங்கள் தென்றல் முதலியவற்றை பழித்து கூறுவது, அப்புறம் குறத்தி குறி சொல்ல வருவது, குறத்தி தனது மலைவளம் கூறுதல், தலைவியுடைய கையை பார்த்து நீ விரும்பிய கணவனை அடைவாய் என்று குறி கூறுவது, குறிகேட்டு மகிழ்ந்த தலைவி அந்த குறத்திக்கு பரிசளிப்பது, குறவன் குறத்தியை பார்க்க வருவது, குறத்தியின் அணிகலன்களை கண்டு குறவன் ஐயுறுவது, அதாவது சந்தேகமடைவது, குறத்தி ஐயத்தை தெளிவித்தல் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த அமைப்புல குறவஞ்சி இலக்கியம் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறவஞ்சி நூல்கள் எதெல்லாம் வந்து குறவஞ்சி இலக்கியத்துல முக்கியமான நூல்கள் அப்படின்னா, திருக்குற்றால குறவஞ்சி, திருவாரூர் குறவஞ்சி, பெத்தலகேம் குறவஞ்சி, கும்பேசர் குறவஞ்சி, அர்த்தநாரீஸ்வரர் குறவஞ்சி, இவையெல்லாம் ரொம்ப முக்கியமான குறிப்பிடத்தக்க குறவஞ்சி நூல்கள். இதே மாதிரி தஞ்சையை சிறப்பாக ஆட்சி செய்த சரபோஜி மன்னனை பாட்டுடை தலைவராக கண்டு கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் வந்து சரபேந்திர பூபால குறவஞ்சி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து இயற்றாரு. இதுல திருக்குற்றால குறவஞ்சி தமிழ்நாட்டுடைய தென்கோடியில தென்காசிக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய குற்றாலம் அப்படிங்கிற ஊர்ல வந்து அங்க அந்த ஊர்ல குடிகொண்ட ஈசனாக இருக்கக்கூடிய குற்றாலநாதரை போற்றக்கூடிய வகையில ஒரு தெய்வ காதல் அமைந்து கற்பனையாக பாடப்பட்ட நூல் தான் இந்த குறவஞ்சி நூல். இதுக்கு வேற என்ன பெயர்கள் அப்படின்னா குறவஞ்சி நாடகம் அப்படின்னு இந்த நூலை வந்து சொல்லுவாங்க. வடகரை அரசனாக இருந்த சின்னானஞ்ச தேவரோட அவை புலவராக இருந்த திரிகூட ராசப்ப கவிராயர் என்பவர் தான் இந்த நூலை வந்து இயற்றுறாரு. இவர் தென்காசிக்கு அருகில் இருக்கக்கூடிய மேலகரம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். திருக்குற்றாலநாதருடைய முன்னிலையில ஆஹ் அரங்கேற்றப்பட்ட இந்த நூலுக்கு அன்றைய மதுரை மன்னராக இருந்த முத்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் குறவஞ்சி மேடு அப்படிங்கிற ஒரு பெரு நிலத்தை இந்த நூல் பாடியதற்காக அவர் பரிசாக கொடுத்திருக்கிறார். நல்ல நாடக சுவை நிரம்பிய இந்த நூல் வந்து சந்த ஓசை நயத்தோட நல்ல அழகான பாடல்களையும் கற்பனை நயம் கொண்ட பாடல்களையும் நிரம்ப உடையதாக இந்த நூல் அமைஞ்சிருக்கு. குறவஞ்சி நாடகத்திற்கென வரையறை செய்யப்பட்ட ஒரு கதை அமைப்போட இதை வந்து குறவஞ்சி நாடகம் வடிவில் இந்த நூல் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. குற்றாலநாதருடைய திருவிழா தொடங்குகிறது, திருவுலா தொடங்குகிறது. குற்றாலநாதருடைய திருவுலாவை காண பெண்கள் வருகின்றனர். அப்பொழுது பந்து விளையாடி கொண்டிருந்த வசந்தவள்ளி, அதாவது கதைத்தலைவி, அவளும் இந்த திருவுலாவை காண்பதற்காக வருகிறாள். தோழியினுடைய வாயிலாக இறைவனை பற்றி அறிந்த அந்த வசந்தவள்ளி தலைவி இறைவன் மீது காதல் கொள்கிறாள். இந்த நிலையில குறி சொல்லும் குரத்தியானவள் வசந்தவள்ளியோட கையை பார்த்து அவள் குற்றாலநாதர் மீது காதல் கொண்டுள்ள செய்தியை சொல்லி அந்த அந்த செய்தியை சொல்லி வசந்தவள்ளியின் எண்ணம் நிறைவேறும் என்று கூறி அவ வந்து குறி சொல்லி உடனே பரிசு வாங்குறா. இது சொன்ன உடனே அவள் மகிழ்ச்சி அடைந்து பரிசு கொடுத்துட்றா. குரத்தியின் கணவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த நேரத்துல என்னடா சென்றவள் வரவில்லை அப்படின்னு தேடி வர்றான் குறவன். அவனிடம் குரத்தி இந்த நடந்ததை சொல்றான், இப்படி வந்து நான் பண்ணேன், எனக்கு பரிசு பொருள் கிடைச்சது அப்படின்னு. ரெண்டு பேரும் குற்றாலநாதரை பாடி இன்பம் அடைகின்றனர். இப்படிதான் அந்த கதை முடிகிறது. குற்றால குறவஞ்சியில தமிழகத்துடைய காட்டு விலங்குகளை பற்றியும் செடி இனங்களை பற்றியும் இப்படியான பல்வேறு குறிப்புகள் இந்த நூலில் வந்து இடம்பெறுகிறது. இந்த நூலில் காணப்படக்கூடிய ரொம்ப எளிய இனிய சொற்களும் எதுகை மோனை சார்ந்த எழில், அப்புறம் கற்பனை வளம், கவிதை சுவை, இதெல்லாம் இந்த குற்றால குறவஞ்சியை படிக்கிறப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த நூலில் சொல்லப்படுது. அடுத்ததாக கலம்பக இலக்கியம். பல வகை வண்ணமும் மணமும் கொண்ட மலர்களால் கட்டப்பட்ட கதம்பம் போன்று பல்வேறு உறுப்புகளை கொண்டு அகம் புறம் சார்ந்த பொருட்கூறுகள் கலந்து வர பல்வகை சுவைகள் பொருந்தி பாடப்படுவதுதான் இந்த கலம்பகம் அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கியம். இதனை களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரித்து இது வந்து குறிப்பிடுவாங்க. களம் அப்படின்னா பனிரெண்டு என்றும், பகம் என்றால் அதில் பாதி, பனிரெண்டில் பாதி என்றும், அதாவது ஆறு என்றும் கொள்ளப்பட்டு பன்னெண்டு கூட்டல் ஆறு பதினெட்டு உறுப்புகளை கொண்டதான் இந்த கலம்பகம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இதுல என்னென்ன அப்படின்னா புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, வான், மதங்கு, கைக்கிளை, சித்து, ஊசல், களி, மடக்கு, ஊர், மரம், காலம், தலை, இரங்கல், சம்பிரதம், கார், தூது, குரம், பிச்சியார், கொற்றியார் முதலிய கலம்பர உறுப்புகள், இந்த கலம்பக உறுப்புகள் எல்லாம் இணைந்துதான் இந்த நூல். ஆனால் இந்த உறுப்புகள் நூல்தோறும் மிகுந்தும் வரும், பதினெட்டும் வரும், சில நேரம் அதில் வந்து குறைந்தும் வரும்.
அந்தாதி தொடையால நூறு பாடல்கள் வரை பாடப்படக்கூடிய இந்த நூலில் ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, தாளிசை, துறை, விருத்தம், மடக்கு ஆகிய பல வகை யாப்புகளும் கலந்து வரும். இதுவும் இந்த கலம்பகங்கிற சிற்றிலக்கியமும் தெய்வங்களையோ மக்களுள் சிறந்து விளங்குபவராகிய ஒரு பாட்டுடை தலைவனை கொண்டு பாடப்படும். கலம்பகங்கள் இதே மாதிரி அகம் புறம் ஆகிய ரெண்டு துறைகளும் கலந்து அமைந்து பாடப்பட்டாலும் அவற்றுள் இந்த கலம்பகங்கிறது அகத்திணையை மட்டும்தான் பெரும்பாலும் வைத்து பாடப்படும். புறத்திணை செய்திகள் குறைவாக சிறுபான்மையாக அதில் இடம்பெறும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். கலம்பக நூல்கள், ரொம்ப முக்கியமான கலம்பக நூல்கள் திருஞான சம்பந்தர் மீது நம்பியாண்டர் நம்பி பாடிய ஆளுடை பிள்ளையார் திருக்கலம்பகம், பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடிய திருவரங்க கலம்பகம், கண்பாய கலம்பத்திற்கு இரட்டையர் அப்படின்னு சிறப்பிக்கப்படுகிற இரட்டையர் பாடிய திருவாமாத்தூர் கலம்பகம், அதாவது இரட்டையர் முதுசூரியர் இளம் சூரியர், தில்லை கலம்பகம், மதுரை சோமசுந்தர கடவுள் மீது குமரகுருபரர் பாடிய மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், வீரமாமுனிவர் பாடிய திருக்காவலூர் கலம்பகம், இவற்றோடு திருவெங்கை கலம்பகம், கச்சி கலம்பகம், அழகர் கலம்பகம், இந்த திருக்கலம்பகம் என்று பல்வேறு கலம்பக இலக்கியங்கள் இதில் வந்து உருவாகியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக என்ன அப்படின்னா நந்தி கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து கலம்பக நூலில் ரொம்ப முக்கியமான ஒரு நூல். தெள்ளாறு எறிந்த மூன்றாம் நந்திவர்மனை பாராட்டி போற்றி எழுதப்பட்டதான் இந்த நந்தி கலம்பகன்ற நூல். இதன் ஆசிரியர் யாருன்னு தெரியல. கலம்பக இலக்கியங்கள்லேயே காலத்தால் முற்பட்டதாக இந்த நந்தி கலம்பகத்தை குறிப்பிடுவாங்க. இந்த நூல் எழுதப்பட்ட உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. திருவரங்க கலம்பகம் வந்து காவிரி கரையில கோயில் கொண்டுள்ள ரங்கநாத பெருமாள் மேல் இயற்றி பாடப்பட்டது. திருவரங்க கோயிலுடைய சிறப்பு, அரங்கனுடைய பெருமை, அதனுடைய அருளையும் பாடக்கூடிய நூல் இது. பெரும்பான்மையான பாடல்கள் அகத்துறை சார்ந்த பாடல்களாக பாடப்பட்டுள்ளன. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அரங்கனை தலைவனாகவும் தன்னை நாகிய நாககி தலைவியாகவும் பாவித்து எழுதியுள்ளார். இதுல நூத்தி ஏழு செய்யுள்கள் உள்ளன. அம்மானை, இரங்கல், ஊசல், ஊர், களி, காலம், குரம், கைக்கிளை, நாரை, சம்பிரதம், சித்து, தவம், தலை, பான், புயவகுப்பு, மடக்கு, மதங்கு, மரம், மேகம், வண்டு முதலிய உறுப்புகள் அமைய அகப்பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது பாடப்பட்டுள்ளது. கொற்றவந்தன் திருமுகத்தை கொணர்ந்த தூதா என தொடங்கும் பாடல் பெருமாள் மீது பற்று வைத்து மறவர் குல பெண்ணை மன்னரே கேட்டும் அவருக்கு மனம் முடிக்க மறுப்பதாய் இந்த பாடல் கூறுவதை நம்மளால் பார்க்க முடியுது. மிக முக்கியமான நூல் வந்து இந்த திருவரங்க கலம்பகம் கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய நூல். நன்றி, வணக்கம். அடுத்து உலா இலக்கியம் குறித்து நாம் வந்து படிப்போம், தெரிந்து கொள்வோம், உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.